சொல்லுங்க, சலவாத் சொல்லுங்க. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஏ சலவாத்துன்னு அதான் சலவாத்தா? அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யா ஹபீப் அல்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலிஹி. போதும் போதும். அல்ஹம்துலில்லாஹ், ஹஸரத் அவர்கள் சலவாத்தை குறித்த நிறைய நல்ல தகவல்களை நமக்கு தந்தார்கள். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா ஹஸரத் பெருந்தகை அவர்களுக்கும் எல்லா விதமான நற்பாக்கியங்களையும் நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. அடுத்த நிகழ்வாக நம்முடைய கல்லூரியின் ஆங்கில பேராசிரியர் ஃபஹ்ருதீன் ஆசிரியர் அவர்கள் உங்களுக்கு முன்னால் ஒரு ஐந்து நிமிடம் உரை நிகழ்த்துவார்கள்.
Respected President, my dear colleagues and lovable students, we have enjoyed all the facts about the function. By consolidating all these things, eh, we come to know that Allah has clearly said, what he said, you know, I would not have created the entire world or the entire universe if I had not created Prophet Muhammad. நான் முகமதை பற்றி படைத்திருக்காவிட்டால் இந்த பிரபஞ்சத்தையே இந்த உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன். இந்த statement is enough for you. இது ஒரு கூற்றே போதும். நான் பெருமானார் படைத்திருக்காவிட்டால் இந்த அகில உலகத்தையே படைத்திருக்க மாட்டேன். So what our friends are discussing are coming to true. So many facts I can tell, I feel like telling, but it is like that of uh, selling the needles in the streets of uh, blacksmith. என்ன அர்த்தம்? கொல்லன் தெருவிலேயே ஊசி விற்பதற்கு சமம். உங்கள் மத்தியிலே போய் நான் போய் இந்த இது கட கருத்தில் அடிச்சோன்னா அப்படித்தான் அது அமையும். ஏனென்றால் அரபில் படித்து பட்டங்கள் பெற்று நானும் என்ஜாய் பண்ணி கொண்டு தான் இருக்கேன். ஆனால் இதில் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் அவருடைய வாழ்க்கையை பாருங்கள். பெருமானார் வாழ்ந்த வாழ்ந்த வாழ்க்கை ஒரு இடத்துல so many incidents படுத்திருக்கிறார்கள். பெருமானார் மணி பதினொன்றை பன்னிரெண்டு ஆகிவிட்டது. ஆயிஷா மனைவி பார்த்துக்கிறார்கள், எனக்கு ஒரு மாதிரியாக வருகிறது. Is staying this way and that way. I feel some sort of giddiness. I am not able to sleep properly. What can I do? Aisha, you do one thing. You go and trace my pocket. பாக்கெட்டில் எவ்வளோ இருக்கு பாருமா. பெருமாள் சொல்கிறாங்க, ஆயிஷா சொல்கிறாங்க, ஆறு ஏழு திருகான் இருக்கு, ஆறு ஏழு திருகான் இருக்கு. ஆயிஷா அதை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் இப்படி கதவை துற, ஒரு பக்கீர் சார் இருப்பார், ஒரு பக்கீர் இருப்பார். ரெண்டாவது தெரு, அது இன்னொரு தெருக்கு போ, கிடைக்கலன்னா மூணாவது தெருவில் இருப்பார். அதை பார்த்து அந்த திருகானை கொடுத்துட்டு வந்துருமா. இதே மாதிரி சொல்பாடு போகிறாங்க. ஆயிஷா போகிறாங்க. போய் அதே மாதிரியே ஒரு பக்கீர் சார் இருக்கிறார். ஒரு பெகர் மேன், ஒரு முஸ்லீம் beggar man. Fortunately, fortunately or fortunately, it is sent by Allah. He she went and gave, came home. பெருமானார் slept well. அன்னைக்கு யாருமே அசந்து தூங்கினாங்க. நான் வந்து அது ப வைத்தியத்துக்காக வச்சிருந்தேன், இதை கொண்டு போய் நான் கொடுத்து வந்துட்டேன் மனசு கேட்க. இல்லை பெருமாள் சொல்கிறாங்க, இல்லைம்மா நாளைக்கு அல்லாஹ் நமக்கு உஜ் பண்ணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பான். பாருங்க எந்த அளவுக்கு support for humanity, entire each and every atom of his life spared for humanity. அவருடைய லாஸ்ட் டேஸ்லாம் பார்க்கணுன்னாக்கா இப்போ பெருமானார் பற்றி கொஞ்சம் ஏதாவது சொல்லுங்க ஆயிஷான்னு அம்மா கேட்குறாங்க. Are you in the habit of reading Quran? Yes. Often and often. அடிக்கடி படிப்பீங்களா? அப்போ இந்த என்டையர் லைஃபே அதில் தானே இருக்குது. It is just a message of Allah through Quran, like that is telling. அவருடைய லாஸ்ட் டேஸை பார்க்கும்போது நமக்கே கண்ணீர் வருது. என்ன, was walking towards mosque, பள்ளியை நோக்கி வராங்க. Was not able to stand properly, சரியாக நிற்க கூட முடியல. His legs were staggering, காலெல்லாம் ஆடுது. அந்த நேரத்தில் தடுமாறிட்டு he put his hands upon the shoulders of Abu Bakr, தாங்கிட்டே போகிறாங்க. போய் அப்போ கூட என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ் இது மாதிரியான அதாப்புகளை என்னுடைய உம்மத்துகளுக்கு செஞ்சிடாத.
இது மாதிரியான அதாபுகளை என்னுடைய உம்மத்துகளை செஞ்சிடாத அல்லாஹ். இந்த இந்த மாதிரியான உம்மத்துகளுக்காக பாடுபட்ட ஒரே உத்தமர் அல்ல. எல்லாமே நம்ம கேட்டோம். பட் இதை வந்து மேலும் மேலும் நம்ம இருந்து தொழுகும் போதே what is going on next sub, அடுத்த சப்பில் என்ன நடக்குது பார்ப்பார். அந்த அளவுக்கு அல்லாஹ் வந்து ஒரு இன்சைட், நுண்ணர்வு அளிச்சிருக்கான். இதையெல்லாம் நான் இப்போ நிறைய பே பேசணும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் உங்கள் மத்தியில் பேசுகிறது எனக்கு because you are புரிஞ்சுக்கிட்டு the Arabic world, okay. அதனால்
அதாவது தமிழ்ல பேசும்போது கூட தூங்குனாங்க, இங்கிலீஷ்ல பேசும்போது என்னாச்சு?
அந்த மாதிரியான ஒரு yes it's walking, climbing upon the mountain, மலை மேலே ஏறுறாங்க. அவருடைய ஃபுட் பிரிண்ட்ஸ் விழுகுது. அவருடைய ஃபுட் ஃபுட் பிரிண்ட்ஸ் என்ன? காலடி சுவடுகள். ஆனால் ரோட்டில் நடந்தாக்கா அடிச்சுவடே இல்லை. You are not able to see the image. அவருடைய நிழலே படலை. அந்த மாதிரியான ஒரு பேர் வாங்கின ஒரு உத்தமருடைய வழி வந்து நம்ம இல்லை ஏற்கனவே. அதனால் இங்கே நிறைய இப்போ கருத்து வச்சேன். அந்த கருத்தை நான் என்னுடைய கருத்து செஞ்சாக்கா அது don't be sufficient. அதனால் I just want to finish thanking you.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم. فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله. صدق الله المولانا العظيم. قال نبينا صلى الله عليه وسلم.